Thaiveedu June மாத இதழ் 2023. விலை மதிப்பற்ற பொக்கிஷங்களுடன் கடலில் மாயமான கப்பல்கள். எழுத்துருவாக்கம் சுப்பிரமணியம் ஜெயசீலன், குரல் வடிவம் கு. பிரபு. வரலாற்று காலம் முதலே பெரும் எண்ணிக்கையிலான கப்பல்கள் பாரிய செல்வச் செழிப்புடனான பொக்கிஷங்களை தன்னகத்தே தாங்கி உலகின் ஒரு முனையிலிருந்து மறுமுனைக்கு நீண்ட ஆபத்தான பயணங்களை மேற்கொண்டுள்ளன. அவ்வாறான பயணங்களின் போது சில கப்பல்களினால் பயண எல்லையை அடைய முடிவதில்லை. அவ்வாறு மாயமான சில பெரிய பெறுமதியற்ற கப்பல்கள் என்பதுடன் சில மாபெரும் வரலாற்று பெறுமதியையும் சொத்து ரீதியான பெறுமதியையும் கொண்ட கப்பல்களாக காணப்படுகின்றன. கற்பனையில் கூட நினைத்து பார்க்க முடியாத செல்வங்களுடன் பயணம் செய்த கப்பல்கள் நடுவழியில் காணாமல் போன பல சந்தர்ப்பங்களை நாம் வரலாற்று குறிப்புகள் மூலம் தெரிந்து கொள்கின்றோம். இந்த பத்தியானது கடந்த காலங்களில் கடலெண்ணெயின் மடியிலே மாயமாகி போன செல்வச் செழிப்பு ததும்பிய கப்பல்கள் பற்றிய புரியாத புதிர்களை பகிர்ந்து கொள்ளும் ஊடாடலாக அமைகின்றது. அளவில் கூடிய பொருட்களை ஓரிடத்திலே இருந்து மற்றுமொரு இடத்திற்கு காவிச் செல்வதற்கான நம்பகமானதும் செலவு குறைந்ததுமான போக்குவரத்து சாதனமாக அன்று முதல் இன்று வரையில் கடல் மார்க்கமான போக்குவரத்திலே ஈடுபடும் கப்பல்கள் திகழ்கின்றன. பெருமளவு பொக்கிஷங்களுடன் பயணம் செய்த சில கப்பல்கள் கடலிலே மாயமாகி போயுள்ளன. இன்று வரையிலும் இந்த கப்பல்களுக்கு என்னவாயிற்று, அதில் பயணித்தவர்கள் உயிர் பிழைத்தனரா, கப்பலில் கொண்டு செல்லப்பட்ட கோடானு கோடி பெறுமதியான பொக்கிஷங்கள் எங்கு மறைந்து போயின என்பது போன்ற கேள்விகளுக்கு விடை காண முடியாது மனிதகுலம் திணறிக் கொண்டிருக்கிறது என்றால் அது பிழையாகாது. த லாஸ் சிங்கோ சாகஸ் 1594. போர்த்துகேய நாட்டுக்கு சொந்தமான இந்த கப்பல் சுமார் 1300 பேரை தன்னகத்தே தாங்கி இந்தியாவிலிருந்து போர்த்துக்கல் நோக்கி பயணம் செய்தது. 1594ஆம் ஆண்டு இந்த நீண்ட பயணத்தை கப்பல் ஆரம்பித்தது. பிரான்சிஸ்கோ டி மெலோ என்ற மாலுமியின் தலைமையில் இந்த கப்பல் பயணத்தை ஆரம்பித்தது. இந்தியாவிலிருந்து அதிக அளவிலான ரத்தின கற்கள் உள்ளிட்ட பெருமளவிலான பொக்கிஷங்கள் இந்த கப்பலில் ஏற்றப்பட்டிருந்தது. மரகதம், ரத்தினம், மாணிக்கம், முத்து உள்ளிட்ட பல்வேறு விலை உயர்ந்த பொருட்கள் கொண்ட 12 பெட்டிகள் இந்த கப்பலிலே காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போதைய மதிப்பீட்டின்படி இந்த பெறுமதி வாய்ந்த அரிய சொத்துக்களின் இன்றைய பெறுமதி $1 பில்லியன் என ஊகிக்கப்படுகின்றது. இந்த கப்பல் போர்த்துக்கல்லை அடைந்தபோது அந்த கடல் பகுதியிலே பதுங்கியிருந்த பிரித்தானிய தனியார் கப்பல்கள் தொடர்ச்சியாக 2 நாட்கள் கப்பல் மீது எறிகணை தாக்குதல்களை நடத்தியிருந்தன. இந்த தாக்குதல் காரணமாக 1594ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 13ஆம் திகதி கப்பல் முற்றுமுழுதாக தீக்கிரையாகி கடலிலே கவிழ்ந்தது.
The Merchant Royal. இங்கிலாந்தின் வர்த்தக கப்பல்களில் ஒன்றான இந்த மர்ச்சன்ட் ரோயல் கப்பல் மிகவும் பிரபல்யமானது. இந்த கப்பலில் சுமார் 1.5 மில்லியன் டாலர் பெறுமதியான பொக்கிசங்கள் காணப்பட்டதாக வரலாற்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். 1630ஆம் ஆண்டளவில் இந்த கப்பல் பயணத்தை மேற்கொண்டுள்ளது. ஸ்பெயின் காலனித்துவ அதிகாரம் செலுத்திய மேற்கிந்திய தீவுகள் பகுதிகளுக்கும் இங்கிலாந்திற்கும் இடையிலே இந்த கப்பல் பயணங்களை மேற்கொண்டிருந்தது. இந்த கப்பலில் சுமார் 1,00,000 பவுண்ட் எடையுள்ள தங்கம் காணப்பட்டதாக சிலர் குறிப்பிடுகின்றனர். லண்டனை நோக்கி இந்த கப்பல் திரும்பும் வழியிலே கப்பலில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அதில் நீரில் மூழ்கத் தொடங்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஸ்பெயின் கப்பல் ஒன்று தீப்பற்றி கொண்ட நிலையிலே அந்த கப்பலின் பொருட்களையும் இந்த கப்பலில் ஏற்றப்பட்டிருந்ததாக கூறப்படுகின்றது. இந்த கப்பல் இங்கிலாந்தின் கான்பேல் பிராந்தியத்தின் கடற்பரப்பில் மூழ்கியது. பலத்த புயல் காற்று, மிதமிஞ்சிய அளவிலே கப்பலில் பொருட்களை ஏற்றப்பட்டிருந்தமை மற்றும் கப்பலில் மோசமான நிலை போன்ற ஏதுக்களினாலே இந்த கப்பல் கவிழ்ந்தது. சுமார் 1.5 பில்லியன் டாலர் பெறுமதியான தங்கம் இந்த கப்பலிலே காணப்பட்டதாகவும் அவை இன்று வரையிலும் மீட்கப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 2019ஆம் ஆண்டில் இந்த கப்பலின் நங்கூரம் மட்டும் பிரித்தானியாவிலே மீட்கப்பட்டிருந்தது. த ஃப்ளோ டி லாமார் 1511 போர்த்துக்கல் நாட்டுக்கு சொந்தமான இந்த கப்பல் 400 தொன் எடையுடையது. இந்த கப்பல் சுமார் 9 ஆண்டுகள் போக்குவரத்தில் ஈடுபட்டு பல்வேறு சேவைகளை வழங்கி வந்தது. இந்து சமுத்திர பகுதியிலே அதிக எண்ணிக்கையிலான பயணங்களை இந்த கப்பல் மேற்கொண்டுள்ளது. எனினும் இந்த கப்பலில் சில சந்தர்ப்பங்களில் கசிவுகள் ஏற்பட்டதாகவும் பழுது பார்க்கப்பட்டதாகவும் வரலாற்று குறிப்புகளில் பதியப்பட்டுள்ளது. மலாக்காவை கைப்பற்றுவதற்காக போர்த்துகேயர் போர் தொடுக்கச் சென்றபோது அவர்களுக்கு உதவும் வகையிலே இந்த கப்பல் அனுப்பி வைக்க தீர்மானிக்கப்பட்டது. பின்பு இந்த கப்பல் பொருத்தமற்றது என அப்பொழுது அறிவிக்கப்பட்டது. எனினும் கூடிய அளவிலே கப்பல்கள் இந்த போருக்கு தேவைப்பட்டதனால் இந்த கப்பல் 1511ஆம் ஆண்டு அனுப்பி வைக்கப்பட்டது. சுமாத்ரா தீவுகளின் 6 ராச்சியத்திற்கு திரும்பும் வழியிலே இந்த கப்பல் திமாயா பகுதியிலே வைத்து பாரிய புயல் காற்றிலே சிக்கியது. இந்த கப்பலில் சுமார் 2.6 மில்லியன் டாலர் பெறுமதியான பொக்கிஷங்கள் காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுவரையில் இந்த கப்பல் பற்றிய எந்த ஒரு தகவலும் கிடைக்கப்பெறவில்லை. இந்த பேராபத்தான காலப்பகுதியில் கப்பலின் மாலுமி ஜெனரல் அல்போன்சோ டி ஆல்புகெர்கி மற்றும் அவரது சில படையினர் கப்பலிலே இருந்து மீண்டு உயிர் தப்பியிருந்தனர். The San Jose, the Holy Grail of Sunken Treasure, 1708.
1708ஆம் ஆண்டில் மாயமான இந்த கப்பல் உலகின் பெறுமதியான பொக்கிஷங்களை தன்னகத்தே கொண்டு பயணம் செய்த கப்பல்களில் ஒன்றாக கருதப்படுகின்றது. கடந்த 3 நூற்றாண்டு காலமாக இந்த கப்பல் பற்றிய எந்த ஒரு தகவலும் கிடைக்கப்பெறவில்லை. ஸ்பெயின் போரின் போது இந்த கப்பலை கொலம்பிய இராணுவத்தினர் புகைப்படம் எடுத்திருந்தனர். சென்ட் ஜோஸ் கப்பல் களவாடப்பட்ட பாரிய அளவிலான பொக்கிஷங்களை ஏந்திச் சென்றபோது பிரித்தானிய கடற்படை கப்பல்கள் நடத்திய தாக்குதல்களாலே கப்பல் நீரிலே மூழ்கியது என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கப்பலில் குறைந்தபட்சம் 200 தொன் எடையுடைய பொக்கிஷங்கள் காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. தங்க காசுகள், வெள்ளிக்காசுகள், ரத்தின கற்கள், மரகதங்கள் உள்ளிட்ட பெரும் எண்ணிக்கையிலான பொக்கிஷங்கள் இந்த கப்பலிலே காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கப்பலில் சுமார் 600 பேர் பயணித்திருந்தனர். தற்போதைய மதிப்பீட்டின்படி இந்த கப்பல் சுமார் $11 மில்லியன் பெறுமதியான பொக்கிஷங்கள் காணப்பட்டிருக்கலாம் என ஊகம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த கப்பலின் ஒரு பகுதி கடந்த 2015ஆம் ஆண்டு கொலம்பிய கடற்படையினாலே மீட்கப்பட்டிருந்தது. எனினும் இந்த கப்பல் எந்த பகுதியிலே காணாமல் போனது, எந்த பகுதியிலே இருந்து இந்த இடிபாடுகள் மீட்கப்பட்டன என்பது பற்றிய விவரங்கள் தொடர்ந்தும் மர்மமாகவே காணப்படுகின்றது. சாண்டா மாரியா 1492. நாடுகாண் பயணி கிறிஸ்டோபர் கொலம்பஸ் 1492ஆம் ஆண்டு நீனா பிண்டா மற்றும் சாண்டா மரியா ஆகிய 3 கப்பல்களை கொண்டு பயணம் செய்திருந்தார். கொலம்பஸின் இந்த பயணத்தின் போது கரீபியன் தீவுகளிலே வைத்து சாண்டா மரியா கப்பல் மூழ்கியது. கொலம்பஸ் கப்பலை ஒரு சிப்பந்தியிடம் ஒப்படைத்துவிட்டு உறங்கச் சென்று விட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அனுபவமற்ற அந்த சிப்பந்தி உரிய முறையிலே கப்பலை செலுத்தாத காரணத்தினால் அந்த கப்பல் மூழ்கியதாக வரலாற்று குறிப்புகளில் கூறப்பட்டுள்ளது. இந்த கப்பல் பற்றிய தகவல்கள் இன்று வரையில் மர்மமாகவே நீடிக்கின்றது. தற்போதைய ஹெய்ட்டியிலே ஆழ்கடலிலே இந்த கப்பல் மூழ்கி இருக்கலாம் என சிலர் சந்தேகம் வெளியிடுகின்றனர். 2014ஆம் ஆண்டு இந்த கப்பலின் இடிபாடுகள் கண்டறியப்பட்டதாக கடல் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். எனினும் இந்த கப்பல் சாண்டா மரியா அல்ல எனவும் இந்த இடிபாடுகளில் மீட்கப்பட்டவை சாண்டா மரியா கப்பலை விடவும் 3 ஆண்டுகள் பிந்தையது எனவும் யுனெஸ்கோ தெரிவித்துள்ளது. இவ்வாறு காணாமல் போன பல கப்பல்கள் பற்றிய விவரங்கள் எதுவுமே இன்றளவில் மர்மமாகவே நீடிப்பதை இன்றைய விஞ்ஞான தொழில்நுட்ப உலகில் விந்தையானது என்றாலும் அதுவே நிதர்சனம். எத்துணை பாரிய தொழில்நுட்ப வளர்ச்சிகளில் முன்னேற்றங்களை பதிவு செய்தாலும் கடந்த காலங்களில் காணாமல் போன இவ்வாறான பல கப்பல்கள் பற்றிய மர்மங்கள் தொடர்ந்தும் நீடித்து வருகின்றது. நன்றி.